கடந்த சில ஆண்டுகளாகவே இப்படி டெல்லியில் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுவது தொடர்கதையாகிவிட்டது. ஆனால் ஆண்டுதோறும் டெல்லிக்கு தேவைப்படும் நீரின் அளவு அதிகரித்துக் கொண்டே போகிறதே தவிர அதற்கான தீர்வு இதுவரை எட்டப்படவில்லை. ஆனால் கழிவு நீரை சுத்திகரித்து பயன்படுத்துவதன் மூலம் டெல்லியின் தண்ணீர் பஞ்சத்தை முற்றிலும் போக்க முடியும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இது எந்த அளவுக்கு சாத்தியம்? வெறும் கழிவு நீரை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு பெருநகரின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்துவிட முடியுமா? முறையான பராமரிப்பு இல்லாதது, ஆட்பற்றாக்குறை, எந்திரங்கள் பழுது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் இந்தியாவில் உள்ள 60% கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் முறையாக இயங்குவதில்லை. ஆனால் இந்தியாவில் கண்டுகொள்ளப்படாத பொக்கிஷமே இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு தான் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.
Even if we are able to recycle and reuse 30-40% of water, it means that much more water available for domestic use, the critical sector, okay, which is important for health and hygiene.
30 முதல் 40% தண்ணீரை மறுசுழற்சி செய்து மீண்டும் பயன்படுத்துவதன் மூலம் வீட்டு உபயோகத்திற்கு அதிக தண்ணீரை பெற முடியும்.
சென்சார்கள் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்ப உதவியுடன் பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கழிவுநீர் சுத்திகரிப்பின் தேவையை உணர்ந்து அதற்கு தீர்வு காண ஆர்வம் காட்டுகின்றன. சங்கம் விகார் பகுதியில் உள்ள பெண்களுக்கு சுத்தமான நீரை பெறுவது என்பது தினசரி போராட்டமாக மாறிவிட்டது. சுமார் 10 லட்சம் பேர் வசிக்கும் இந்த பகுதி ஆசியாவிலேயே மிகப்பெரிய அங்கீகரிக்கப்படாத காலனியாக திகழ்கிறது. இந்திய நாடாளுமன்றத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பகுதி அமைந்துள்ளது. மாதத்தில் ஒரு முறை மட்டுமே அரசு தண்ணீர் வழங்குகிறது. நிலத்தடி நீர் மட்டமும் குறைந்துவிட்டது. இங்குள்ள குடியிருப்பு வாசிகளுக்கு உள்ள ஒரே ஒரு நீர் ஆதாரம் தண்ணீர் லாரிகள்தான். அதுவும் விலை அதிகம். பெரும்பாலும் போதுமான அளவு தண்ணீரும் கிடைக்காது. டெல்லி முழுவதும் தண்ணீருக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது. நாட்டின் தலைநகரம் வெறும் 75% தண்ணீருக்கான தேவையை மட்டுமே பூர்த்தி செய்து கொள்கிறது. சில பகுதிகளில் தேவைக்கு அதிகமாகவும் வேறு சில பகுதிகளில் குறைவாகவும் என தண்ணீர் விநியோகிக்கப்படுகிறது என குற்றச்சாட்டும் உள்ளது. சுத்தமான நீரில் 30% வரை குழாய்களில் உள்ள கசிவுகளால் வீணாகிறது.
There's no reason why Delhi cannot meet its water supply and provide water to everyone with its current supply levels.
தண்ணீர் தேவையை டெல்லியால் ஏன் பூர்த்தி செய்ய முடியவில்லை? மக்கள் அனைவருக்கும் ஏன் தண்ணீர் வழங்க முடியாமல் போகிறது என்பதற்கான காரணம் தெரியவில்லை.
இதற்கு ஒரே தீர்வு கழிவுநீர் சுத்திகரிப்பை மேம்படுத்துவதுதான். டெல்லியில் பாதிக்கும் குறைவான கழிவுநீர் தான் மறுசுழற்சி செய்யப்படுகிறது. ஆனால் அவற்றில் 18% தண்ணீரை மட்டுமே பயன்படுத்த முடிகிறது. 35 சுத்திகரிப்பு நிலையங்களில் உள்ள குழாய்கள் பழுதடைந்துள்ளதால் பெரும்பாலான தண்ணீர் வீணாகிறது. கழிவுநீரை அது உற்பத்தியாகும் இடத்திலேயே சுத்திகரிப்பது ஒரு தீர்வாக இருக்கலாம் என கருதப்பட்டது. இந்தியாவில் உள்ள சில மாநிலங்களில் குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்களில் இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. ஆனால் டெல்லிக்கு அருகே உள்ள குருகிராமில் இந்த திட்டம் தோல்வியடைந்தது. சரியான பராமரிப்பு இல்லாததால் 80% சுத்திகரிப்பு நிலையங்கள் இயங்கவில்லை. இந்த குடியிருப்பு வளாகத்தில் அமைந்துள்ள சுத்திகரிப்பு அமைப்பு 1,30,000 லிட்டர் கழிவுநீரை கையாளுகிறது. முன்பு ஊழியர்களால் கண்காணிக்கப்பட்டது, தற்போது டிஜிட்டல் மயமாகிவிட்டது. டெல்லியில் உள்ள டிஜிட்டல் பாணி என்ற நிறுவனம் சுத்திகரிப்பு வேலையை நவீன தொழில்நுட்ப உதவியுடன் கவனிக்கிறது.
कितना दिखा रहा है इसमें?
இந்த நிறுவனத்தின் தொழில்நுட்ப நிபுணரான ராகுல் சிங் சென்சார் உதவியுடன் சுத்திகரிப்பு எந்திரங்களை கவனிப்பதன் நன்மைகள் குறித்து விவரிக்கிறார்.
इसका बाल्टी वगैरह में कोई ऐसा इशू तो नहीं है? इसका एक बार डेटा यहाँ पे खोल के चेक।
अगर मैं एक स्टार्टिंग से बात करना चाहूँ तो एक बास्केट चैम्बर होता है, लाइक आप जब तक वहाँ पे फिजिकली जाकर नहीं एडजस्ट करोगे, उसको शिफ्ट नहीं देखोगे, आपको पता ही नहीं चलेगा।
பிளாக் பாக்ஸ் போன்றதொரு கருவியை பயன்படுத்துகிறோம். ஏதாவது தவறு நடந்தால் அதை நாம் சோதிக்க வேண்டும். தற்போது நாம் கண்காணிப்பு சென்சார்களையும் நிறுவியுள்ளோம். தண்ணீரின் அளவை கண்காணிப்போம்.
तो हमारे डिजिटल पानी हम ट्रैक रखते हैं कितना आया कितना गया, अगर बीच में कुछ लॉस हुआ तो कहाँ हुआ, हम मेजर कर सकते हैं।
ஒருவேளை தண்ணீர் கசிந்தாலும் எங்கே தவறு நடக்கிறது என்பதை உடனடியாக கண்டுபிடித்து விட முடியும்.
हुआ है।
தொழில்நுட்ப உதவியால் முன்பை விட 20% அதிக கழிவுநீரை சுத்திகரிப்பு செய்ய முடிகிறது என டிஜிட்டல் பானி நிறுவனம் கூறுகிறது.
उसके बाद हमने क्या किया हुआ, दोनों STRs का लेवल मॉनिटर करने के लिए कि अभी लेवल्स क्या है, लेवल।
நீரின் தரம் நன்றாக இருப்பதாகவும் குறைவான ஆற்றலே இதற்கு தேவைப்படுவதாகவும் அந்த நிறுவனம் குறிப்பிடுகிறது. சுத்திகரிப்பு செய்யப்பட்ட தண்ணீரை கழிவறை பயன்பாட்டிற்கும் தோட்டங்களுக்கும் பயன்படுத்தலாம். சங்கம் விகாரில் மக்கள் அதிக விலை கொடுத்து தண்ணீர் வாங்குகின்றனர். இங்கு ஒரு நாளுக்கு ஒரு நபருக்கு 45 லிட்டர் தண்ணீர் மட்டுமே கிடைக்கிறது. ஆனால் 10 லட்சம் பேர் வரை வசிக்கும் இந்த பகுதியில் கழிவுநீர் அதிக அளவில் வெளியாகிறது.
Sangam Vihar, which is very dense, its sewerage system and stormwater should be connected to decentralized points outside Sangam Vihar in the forest, and it will be an ideal flow.
Shankar Vihar பகுதியின் மொத்த கழிவுநீர் அமைப்பையும் மழைநீர் வடிகாலையும் அப்பகுதிக்கு வெளியே உள்ள வனப்பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து அதனுடன் இணைக்க வேண்டும். அது நல்ல பலனை தரும்.
சமீபத்திய ஆய்வுகளின்படி இந்தியாவில் உள்ள 80% கழிவு நீரை சுத்திகரித்து விவசாயம், நீர்ப்பாசனம் போன்ற தேவைகளுக்கு பயன்படுத்த முடியும். அப்படி செய்தால் அதிகப்படியான குடிநீரையும் நம்மால் சேமிக்க முடியும்.